பனியன் அன்பளிப்பு அளித்த பழனிமுருகன் முகிலஸ் பில்டிங் கான்ட்ராக்டர் தேனூர் அவர்கள் எங்கிருந்து விழா மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணே பி கிரவுண்ட்ல இதற்கு அடுத்தபடியாக நடக்க வேண்டிய அணி கல்குறிச்சி அணியினரும் குமிலாங்குளம் சி அணியினரும் தயார் நிலையில் இருங்க. ஆட்டம் முடிஞ்ச உடனே வாங்கப்பா, டைம் இல்ல.
நோட்டீஸ் அன்பளிப்படுத்த கே பாலசுப்ரமணியன் அதிமுக கிழக்கு ஒன்றிய கழக துணைச் செயலர் தேனூர் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
4 மணி.
இப்போட்டியினை தொடங்கி வைக்க ரமேஷ் மற்றும் தங்கவேல் அவர்கள் இப்போட்டியினை துவங்கி வைப்பார்கள். ரமேஷ் பில்டிங் கான்ட்ராக்டர் மற்றும் தங்கவேல் பில்டிங் கான்ட்ராக்டர் இப்போட்டியினை துவங்கி வைப்பார்கள். ஒலி ஒலி ரேடியோஸ் அன்பளிப்பு ரமேஷ் கண்ணன் பிரியா ரேடியோஸ் உரிமையாளர் தேனூர் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
கிரவுண்ட் பில இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் கல்குறிச்சி அணியினரும் அதனை எதிர்கொள்ளும் குமிலாங்குளம் சி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒலி ஒலி ரேடியோஸ் அன்பளிப்பு ரமேஷ் கண்ணன் பிரியா ரேடியோஸ் உரிமையாளர் தேனூர் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. எட்டாம் பரிசு 5001 M Thangavel building contractor Thenur அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. கொட்டகை அன்பளிப்பு உரிமை வாலசிப்பு சூழல் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஏ கிரவுண்ட்ல முடிந்த மறுகணமே பணக்குடி பூமாப்பட்டி ரெடியா இருங்க.
திருச்சி தொகுதியின் செல்லப்பிள்ளை தலைமை மாண்புமிகு தங்கம் தென்னரசு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் அவர்களுக்கு பதிலாக சாமிநாதன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. சாமிநாதன் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆர் கண்ணன் திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் மற்றும் தங்க தமிழன் மாவட்ட கவுன்சிலர்.
கிரவுண்ட் பில இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் கல்குறிச்சி அணியினரும் அதனை எதிர்கொள்ளும் குமிலாங்குளம் சி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக கேபி என்ற அணியினரும் அதனை எதிர்கொள்ளும் மஞ்சனோடி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
திருச்சி தொகுதியின் செல்லப்பிள்ளை தலைமை மாண்புமிகு தங்கம் தென்னரசு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் மற்றும் க கண்ணன் திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் மற்றும் தங்க தமிழ்வாணன் மாவட்ட கவுன்சிலர் அவருக்கு பதிலாக சாமிநாதன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி விழா கமிட்டி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐந்தாம் பரிசு 8001 P Arivuraja Saravanan building contractor அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஹலோ, தேனூர் kabaddi potty மெம்பர்கள் அனைவர்களுக்கும் தேனூர் கிராமத்தின் சார்பாகவும் சாமிநாதன் அவர்களுடைய சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பனியன் அன்பளிப்பு பழனிமுருகன் முகிலேஷ் பில்டிங் கான்ட்ராக்டர் தேனூர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. கைதட்டுங்கப்பா. அடுத்து யார் வரணும்? அறிவு போயிருக்காப்ல. சங்கர வச்சுக்குவான். சிறப்பு பரிசு 30,001 S Raja BA Sigmar company உரிமையாளர் அரசகுளம் இருப்பு மதுரை அவர்களுக்கு பதிலாக தேனூர் வேலுமணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
கையில வச்சு விளையாடுங்கப்பா.
கைதிட்டுங்கப்பா. ஏழாம் பரிசுக்கான கோப்பை Sasi S Karthi S Moni building contractor Thenur அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஐந்தாம் பரிசுக்கான கோப்பை வழங்குபவர் C Shankar S Rakshit S Sashti building contractor Thenur அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஐந்தாம் பரிசுக்கான 8001 ரூபாய் வழங்கிய அறிவுராஜா சரவணன் பில்டிங் கான்ட்ராக்டர் தேனூர் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
நான்காம் பரிசு 10,001 எம் மேனாட்டு புலி பில்டிங் கான்ட்ராக்டர் தேனூர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஆடுகளம் 2. இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர்
சார் கிளீன் பண்ணாங்க. அம்பேர் சொல்றதை கேட்டு விளையாடுங்க, கிளீன் பண்ணாதீங்க.
ஆடுகளம் 2. இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் கல்குறிச்சி அணியினரும் அதனை எதிர்கொள்ளும் குமிலாங்குளம் சி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக கேபி ஏந்தல் அணியினரும் அதனை எதிர்கொள்ளும் மந்திரோட அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம். கரிசல்குளம் 5, மதுரை 2.
மூன்றாம் பரிசுக்கான ரூபாய் 15,001 PK Pandi building contractor Thenur அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. நான்காம் பரிசு 10,001 S Raja building contractor Thenur அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அண்ணா ஏ கிரௌண்ட்ல இது முடிந்த மறுகணமே பூமாப்பட்டி பணக்குடி ரெடியா இருங்கண்ணே.
அண்ணே கிரௌண்ட் 7.
MSP 18 வெற்றி புள்ளிகளும் வெள்ளாங்குளம் 6 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
அண்ணே கிரௌண்ட் 7 இந்த டீம் வெளியேறிய மறுகணமே அடுத்த ஆட வேண்டிய அணி கூமாப்பட்டி விசஸ் பனைக்குடி. இது ரெண்டு டீமும் இந்த டீம் வெளியேறிய மறுகணமே ஆடுகளத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதற்கு அடுத்த வழியாக தோணுகால் பி
ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். இதற்கு அடுத்தபடியாக கல்குறிச்சி அணியினரும் அதனை எதிர்கொள்ளும் குமிலாங்குளம் சி அணியினரும் தயார் நிலையில் இருங்க.
கூத்தியார் விசஸ் கூத்தியார் குண்டு.
இந்த ஆட்டம் முடிந்த அடுத்த மறுகணமே கிரவுண்டுக்கு வருமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பொன்னர் எங்க இருந்தாலும் கமிட்டியை நாடவும்.
இக்கபடி போட்டிக்கு சிறந்த முறையில் காய்கறி அன்பளித்த எம் பாலா ஸ்டோர் தேனூர் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
MSP அணியினருக்கு தேர்ட் ரைட்.
இக்கபடி போட்டிக்கு மேட் அன்பளிப்பளித்த முனீஸ்வரன் kabaddi வீரர் தேனூர் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் குமிலாங்குளம் சி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. குமிலாங்குளம் ஏ கல்குறிச்சியும் அதனை எதிர்கொள்ளும் குமிலாங்குளம் சி அணியின்
டீமுக்கு அம்பளைப்பு.
மேட் அன்பளிப்பளித்த முனீஸ்வரன் kabaddi வீரர் தேனூர்
பி கிரவுண்டுக்கு கொஞ்சம் வேகமா வாப்பா.
அம்பளைப்பு
அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
டிவிக்கு Thirukumar Senthilkumar building contractor.
Kalkurichi அணியினரும் குமிலாங்குளம் சி அணியினரும் ஆடுகளம் 2க்கு கொஞ்சம் வேகமா வாப்பா. அறிவிச்ச 10 நிமிஷம் மேல ஆச்சு, கொஞ்சம் வேகமா வாங்க.
ஏழாம் பரிசு 6001 வழங்குபவர் M Suresh Indumathi Velumuyandi building contractor அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
Match draw.
ஆடுகளம் 2 கல்குறிச்சி அணியினரும் குமிலாங்குளம் சி அணியினரும் வேகமா வாங்கப்பா. அதற்கு அடுத்தபடியாக KP என்ற அணியினரும் அதனை எதிர்கொள்ளும் மந்திரோடி அணியினரும் தயார் இருக்குமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏழாம் பரிசு 6001 வழங்குபவர் M Suresh Indumathi Velumuyandi building contractor Thenur அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. பொன்னுச்சாமி அவர்கள் எங்கிருந்தாலும் விழா கமிட்டி வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சிறந்த முறையில் மருத்துவ அன்பளிப்பளித்த டாக்டர் தினேஷ் ஸ்போர்ட்ஸ் சிகிச்சையாளர் மதுரை அவர்கள் எங்கிருந்தாலும் விழா கமிட்டிக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நான்காம் பரிசுக்கான கோப்பை வழங்குபவர் Nagendran M Abhishek M Vyas, building contractor Thenur அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஐந்தாம் பரிசுக்கான கோப்பை வழங்குபவர் C Shankar Rakshit Sashti, building contractor Thenur அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
மூன்றாம் பரிசுக்கான கோப்பை வழங்கிய மாப்பிள்ளை ரவிகாந்த் பில்டிங் கான்ட்ராக்டர் தேனூர் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
மதுரை 2, கரிசல்குளம் புள்ளிக்கான முயற்சி. அண்ணே இது முடிந்த மறுகணமே ஏ கிரவுண்ட்ல பூமாபட்டி பனைக்குடி ரெடியா இருங்க.
சிறந்த முறையில் விளையாட்டு வீரர்களுக்கு மோர் அன்பளிப்பளித்த டிவிகே பாய்ஸ் தமிழக வெற்றி கழகம் திருமுருகன் மற்றும் செந்தில்முருகன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
மதுரை 2 பாயிண்ட்.
நடுவர் சொல்ற கேளுங்கண்ணே, ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க.
மதுரை வின்னிங்.
தமிழக வெற்றி கழகம் சார்பாக விளையாட்டு வீரர்கள்.